வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு இருக்கு. ஒரு கிராம் 8667 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேளையில் வெள்ளியோட விலைன்னு பார்க்குறப்ப வெள்ளியோட விலையில பெருசாக ஏற்றம் சரிவு இல்லாமல் தான் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் இந்த வாரத்தையும் வந்து தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8667 ரூபாய் கிராம் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8667 ஆகும். 8 கிராம் 69,336 காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 69,336 ஆகும். 10 கிராம் 86,670 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 86,670 ஆகும். 100 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,66,700 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,66,700 காணப்படுது. இது மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8 கிராம் மேலும் 73,500லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 64,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில். அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,945 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,945 ஆகும். 8 கிராம் 63,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 63,560 காணப்படுது. இந்த 63,560ங்கிறதே புதிய வரலாற்று உச்சம் தான். 10 கிராம் 79,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 79,450 ஆகும். 100 கிராம் 7,94,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,94,500 ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா இந்த வாரத்திலையும் வாய்ப்புகள் இருக்குது. இதோட விலை அதிகபட்சமாக 8 கிராமோட விலை இப்போ 63,000 காணப்படுது. அதிகபட்சமாக 67,000-உம் குறைந்தபட்சமாக 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை மாதிரியே 18 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 6,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,560 ஆகும். 8 கிராம் 52,480 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 52,480 காணப்படுது. இந்த 52,000ங்கிறதே வந்து மிகப்பெரிய உச்சமாக நம்மளால் சொல்ல முடியும். 10 கிராம் 65,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 65,600 ஆகும். 100 கிராம் 6,56,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,56,000 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் தொடர்ச்சியாக ஏன் வந்து ஏற்றம் வந்துச்சு, அதே போல் இந்த வாரத்தில் ஏன் நம்ம ஏற்றம் சரிவாக இருக்குன்னு சொல்கிறோம், சரிவு அப்படின்னு சொல்லாமல் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தான் இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியா போன்ற வளரும் நாடுகள் தங்கள் பொருளாதார கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களில் முதலீடு செய்வது இதை நிச்சயமற்ற சூழலில் ஒரு விருப்பமாக இருக்கலாம். இருப்பினும் நீண்ட காலத்தில் பார்க்கும்போது நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம். இப்பொழுது நமக்கு பொருளாதாரத்தை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து உயரப்போகிறது.